Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாருமே சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 119 137ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் நீதிபரர், உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள். கர்த்தருடைய இந்த நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகளாம். இன்றைக்கும் கூட இந்த செம்மையான நியாய தீர்ப்புகள் மூலமாக தங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக சாய்த்த ராஜாவை குறித்து நாம் இன்றைக்கு ஆராய்ந்து பார்க்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம். இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யோசியா இஸ்ரவேல் ஜனத்திற்குள்ள ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த எருசலேம் மேல் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ராஜாவாக அடுத்த யோசியா வருகிறார். இதற்கு முன்பதாக வந்த எல்லா ராஜாக்களும் கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்து கொண்டு வந்தாங்க. யெரொபெயாம் இன்னும் கூட அநேக ராஜாக்கள் கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பானதை செய்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இந்த யோசியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார். 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் எல்லாம் வலது இடதுபுறம் விலகாமல் நடந்தான். தாவீது என்னென்னலாம் பண்ணாரோ அவருடைய வழிகளை பின்பற்றி வலதுபுறமும் சாயாமல் இடதுபுறமும் சாயாமல் கர்த்தருக்கு ஏற்ற கிரியைகளை நடப்பித்து தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை இந்த யோசியா ராஜா செய்து கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, அந்த காலகட்டங்களில் தாமே அந்த நியாய பிரமாண புஸ்தகங்கள் வாசிக்கப்படாமல் இருந்தது. அதற்கு முன்பதாக இருந்த அனைத்து ராஜாக்களும் தீமையான கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடினால அவங்க நியாய பிரமாணத்தை மறந்து போயிட்டாங்க. தேவனுடைய வார்த்தையை மறந்து போயிட்டாங்க. தேவனுடைய வேதத்தை மறந்து போனதுனால அங்க யாருக்குமே நியாய பிரமாணத்தை குறித்து தெரியாது. இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஆலயத்தை, தேவனுடைய ஆலயத்தை இந்த யோசியா ராஜா என்ன பண்றாருன்னா திரும்பவுமாக செப்பனிடுகிறார். அப்பொழுது அந்த ஆலயத்தில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுத்து அவங்க கிளீன் பண்ணும் பொழுது பிரதான ஆசாரியர் அங்க இருக்கிற நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடிக்கிறார். பிரியமானவர்களை, வாசிக்கலாமா? 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பானிடத்தில் கொடுத்தான். அவன் அதை வாசித்தான். அப்பொழுது சம்பிரதியாகிய சாப்பான் ராஜாவினிடத்தில் வந்து, ராஜாவுக்கு மறு உத்தரவு சொல்லி, ஆலயத்திலே தொகையிட்டு கண்ட பணத்தை உமது அடியார் சேர்த்து கட்டி அதை கர்த்தருடைய ஆலயத்தில் வேலையை விசாரிக்கிறவர்கள் கையில் கொடுத்தார்கள் என்று சொன்னான். பின்னும் அவன் ராஜாவை நோக்கி, ராஜா, இப்படி ஒரு நியாய பிரமாண புஸ்தகத்தை நாங்கள் கண்டுபிடித்தோம் என்று சொல்லி என்ன செய்றாரு அவரு சொல்லி ராஜாவுக்கு முன்பதாக வாசித்தானாம். அப்பொழுது ராஜா நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் வார்த்தைகளை கேட்ட பொழுது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, அந்த ராஜா வந்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கேட்ட பொழுது அவர் தன்னை மிகவும் வருந்தி அவருடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொள்கிறார். ஏன் கிழித்துக் கொள்கிறார்? இப்படிப்பட்ட கற்பனைகளை எல்லாம் நம்ம செய்யாம போயிட்டோமே, தேவனுடைய வார்த்தைகளை நாம் அறியாமல் போயிட்டோமே, அவருடைய கற்பனைகளின்படி செய்யாமல் நாம் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்து வந்தோமே என்று சொல்லி தன் சட்டைகளை நாம் கிழித்து கொண்டு புலம்புகிறார். இன்னும் கூட ராஜா என்ன பண்றாரு? 13ஆம் வசனம், கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகள் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதா வனத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். நமக்காக எழுதியிருக்கிறபடி எல்லாவற்றின்படியையும் செய்ய நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு செவி கொடாதபடியினால் நம்மேல் பற்றி எரிந்த கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்றான். நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது இதற்கு முன்பதாக யோசியா ராஜாவாகிறதுக்கு முன்பதாக இருந்த ஒரு ராஜாக்கள் கூட ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யவில்லை. அப்பொழுது இந்த யோசியா சொல்லுகிறார், நமக்கு முன்பதாக இருந்தவங்க எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்யல, நம்முடைய முன்னோர்கள் அவருடைய வார்த்தையின்படி செய்யல, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் எழுதப்பட்டவைகளை அவங்க கை கொள்ளாமல் போயிட்டாங்க. ஆகையினால கர்த்தருடைய கோபம் என்ன செய்யும், நம்ம மேல பற்றி எரியும். ஆகையினால நமக்காக ஒரு தீர்க்கதரிசனத்துல போய் விசாரியுங்கள் என்று சொல்லி இந்த யோசியா ராஜா சொல்லுகிறார். அப்பொழுது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 14ஆம் வசனம், அப்பொழுது ஆசாரியன் ஆகிய இல்க்கியாவும் அகிகாமும் அக்போரும் சாப்பானும் அசாயாவும் அர்காசின் குமாரராகிய திக்வாலின் மகனான சல்லூம் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியான இடத்திற்கு போய் அவளோட பேசினார்கள். அவள் எருசலேமின் 2ஆம் வகுப்பிலே குடியிருந்தாள். இங்க யார்கிட்ட போறாங்க? உல்தாள் என்கிற ஒரு பெண் தீர்க்கதரிசி. இந்த பெண் தீர்க்கதரிசி கிட்ட போறாங்க. இந்த உல்தாள் என்ன சொல்லுகிறார் பாத்தீங்கன்னா, ஆமா, கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி அவருடைய கற்பனைகளை மீறுகிற எல்லாரும் மேலும் கர்த்தருடைய கோபம் வரும் அப்படின்னு என்ன செய்றாங்க இந்த உல்தாளும் சொல்றாங்க. அவர்கள் என்னை விட்டு தங்கள் கைகளின் கிரியைகள் எல்லாவற்றிலும் எனக்கு கோபம் உண்டாக்கி வேறு தேவர்களுக்கு தூபம் காட்டினபடியினால் என் உக்கிரம் இந்த ஸ்தலத்தின் மேல் பற்றி எரியும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது இஸ்ரவேலின் ராஜா என்ன பண்றாரு? மிகவும் வருத்தப்படுகிறார். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் பிரதான ஆசாரியர்கள் எல்லாரும் இந்த மாதிரி உல்தாள் தீர்க்கதரிசி கர்த்தருடைய கோபம் நம்முடைய தேசத்துக்கு மேலாக வரும் அப்படின்னு சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த யோசியா ராஜா மிகவும் வருத்தப்படுகிறார். பிரியமானவர்களே, 19ஆம் வசனம், 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கு விரோதமாக அவர்கள் பாழும் சாபமும் ஆவார்கள் என்று சொன்னதை நீ கேட்ட பொழுது உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆகையால் இதோ நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையில் சேர்த்துக் கொள்ளுவேன். நீ சமாதானத்தோட உன் கல்லறையில் சேருவாய். நான் இந்த ஸ்தலத்தின் மேல் வரப்பண்ணும் சகல பொல்லாப்பையும் உன் கண்கள் காண்பது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை சொல்லுங்கள் என்றாள். மறு உத்தரவாக அந்த தீர்க்கதரிசியாகிய உல்தாள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த மாதிரி கர்த்தருடைய கோபம் இந்த தேசத்திற்கு மேலாக வரும் என்று சொல்லும் பொழுது யோசியா ராஜா மிகவும் வருத்தப்பட்டபடியினால அவருடைய இருதயம் இளகி, ஐயோ தேவனுக்கு முன்பதாக நாங்க இப்படி பாவம் செய்து விட்டோமே, அவருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அறியாமல் போயிட்டோமே என்று சொல்லி அவர் மனம் மிகவும் வருத்தப்பட்டபடியினால் இந்த உல்தாள் தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தையை சொல்கிறாங்க, உனக்கு எதுவுமே சம்பவிக்காது, நீ வந்து சமாதானத்தோட நீ வந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போவா, உன் கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் இந்த பொல்லாப்பை வரப்பண்ண மாட்டார் என்று சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் மிகவும் உண்மையானவைகள். அவருடைய கட்டளை கற்பனைகள் மிகவும் உண்மையானவைகள். இந்த வேத வசனம், இந்த வேதம் நமக்கு மிகவும் சத்தியமானவைகள். இவைகளை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய கோபத்திற்கு நாம் நீங்களாக்கப்படுவோம். அன்றைக்கும் இப்படிதான் அந்த யோசியா ராஜா இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட பொழுது அவருடைய இருதயம் இளகி அவர் மிகவும் வேதனைப்பட்டு கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கும் நாம் இந்த வார்த்தைகளுக்கு விரோதமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இதுவே இரட்சணிய நாள். இன்றைக்கே தேவனிடத்தில் நீங்கள் திரும்புங்கள். கர்த்தரிடத்தில் நாம் திரும்பினோம் என்று சொன்னால் தேவன் நமக்கு இரக்கங்களை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். பாவத்தின் மேல் பாவம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் பாவத்தின் சம்பளம் மரணம். பிரியமானவர்களே, இந்த மரணத்தை கர்த்தர் ஜெயமாக சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆகையினால் தான் தேவனுடைய வார்த்தை நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோம். அவருடைய கற்பனைகளின்படி செய்வதே நமக்கு நலம். இன்றைக்கு அவருடைய வேதத்தின் மேல் ஆசையாக ஆவல் கொண்டு அவருடைய வேதத்தை கர்த்தர் என்னெல்லாம் கூறியிருக்கிறார் என்று சொல்லி பிரியமாக இந்த வேதத்தை எடுத்து வாசித்து தியானித்து இதன்படி நடக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி நம்ம செய்தோம் என்று சொன்னால் இந்த யோசியா ராஜா கர்த்தருடைய கோபத்துக்கு தப்பித்து கொண்டாரே, அதே போல நாமும் ஆண்டவருடைய உக்கிரத்துக்கு தப்பித்துக் கொள்ளப்படுவோம். பிரியமானவர்களே, என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. உடைய நியாய தீர்ப்புகள் எத்தனை உண்மை உள்ளவைகளாக இருக்கிறது ராஜா. உடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டே. நாங்களும் உம்முடைய வேதத்தை தியானிக்கவும் நேசிக்கவும் அப்பா எங்க இருதயத்தை உமக்கு நேராக திருப்புகிறோம். எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஃப்ரீ டைம்லையும் நாங்க இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நேசித்து வாசிக்க எங்க இருதயத்தை ஏவியருளுங்க. இந்த வேதத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் இதில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறேப்பா. இந்த வேதத்தை நாங்கள் இரவும் பகலும் தியானிக்க எங்க இருதயத்தை ஏவியருளுங்க ராஜா. எங்க மனதில் அப்பா ஒரு சமாதானத்தை இந்த வேதத்தின் மூலமாக எங்களுக்கு தாங்க. வரப்போகும் உடைய கோபத்துக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வேதத்தின் படி நடந்து உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு அப்பா உம் குமாரனுடைய கோபத்துக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வேதத்தின் வார்த்தைகளை அநேகருக்கு நாம் என்ன செய்யணும்? சொல்வதற்காக அழைக்கப்படுகிறோம். இந்த வேதத்தின்படி நடந்தோம் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம் சிரசின் மேல் தங்குவது அதிக நிச்சயம். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து என்று சொன்னால் அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமா என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.